டேய் அங்க பாருடா.
செஞ்சுபதி ஆண்டவனே, எங்கள் செங்கமாலின் சோதரியே, செங்கமாலின் சோதரியே, கண்ணனுக்கு தங்கையான பாஞ்சாலமையிலே, கருமம பாலர்களை பூஞ்சோல குயிலே,
சட்டப்படா, எனக்கு தூக்கம் வருது. சத்தியமா செருப்பாலே சாச்சு விட்டுருவேன்.
அந்த கண்ணனுக்கு தங்கையான பாஞ்சாலமையிலே, கருமம பாலர்களை பூஞ்சோல குயிலே, பாஞ்சாலன் தன் மகளே, பாஞ்சாலன் தன் மகளே, அந்த பாண்டவரின் பத்தினியே, பாஞ்சாலன் தன் மகளே, அந்த பாண்டவரின் பத்தினியே,
சேர்ந்து சேர்த்து போயிட்டேன்.
மஞ்சள் முகத்த அழகி பாஞ்சால மயிலே, இவர்களுக்கு வஞ்சனைகள் செய்ய வேண்டாம் பூஞ்சோல குயிலே. மஞ்சள் முகத்த அழகி பாஞ்சால மயிலே, இவர்களுக்கு வஞ்சனைகள் செய்ய வேண்டாம் பூஞ்சோல குயிலே.
இங்க படுத்தா எங்களை
பங்காளி துரியனாலே, அந்த பாவி தூச்சாதனால், அந்த பங்காளி துரியனாலே, பாவி தூச்சாதனால்,
தெரியலடா.
பாவைய தூக்கில் உரிந்தான் பாஞ்சால மயிலே, அவர்களை பரவன ஒட்டி வைத்தார் பூஞ்சோல குயிலே. அந்த பாவைய தூக்கில் உரிந்தான் பாஞ்சால மயிலே, அவர்களை பரவன ஒட்டி வைத்தார் பூஞ்சோல குயிலே.
12 ஒருவருடன் பாண்டவர்கள் ஐவருடன் 12 ஒருவருடன் அந்த பாண்டவர்கள் ஐவருடன் பார்ப்புகள் பிராடனிட பாஞ்சாலமையிலே நாட்டில் பணிமாத கோயம் வந்தாய் பூஞ்சோல குயிலே. பார்ப்புகள் பிராடனிட பாஞ்சாலமையிலே நாட்டில் பணிமாத கோயம் வந்தாய் பூஞ்சோல குயிலே. பரதம் தன்னை முடித்தாய், பரதம் தன்னை எடுத்தாய், பூவை கூழல் முடித்தாய், பரதம் தன்னை முடித்தாய், அந்த பூவை கூழல் முடித்தாய். பொன்னம்புடி சுத தமிழ் பாஞ்சாலமையிலே பலராம நம்பியதம் போற்றுங்கடி பூஞ்சோல குயிலே. பொன்னம்புடி சுத தமிழ் பாஞ்சாலமையிலே பலராம நம்பியதம் போற்றுங்கடி பூஞ்சோல குயிலே. ஜோதி மறிவாணி மாதர்கரசியான வர்ணக்கிளிய போல வாசன பரிமள வாடைகள் வீசின
ஏய் போடா, அம்மாவே சலுப்புல இருக்கிற மாதிரி தெரியுது.
உடம்பு சரிடா, ஏன்டா
உடம்பு சரியில்லை, ஊசி போடலாமா?
ஊசி போட்டுக்கிட்டு தான் வந்தம்மா.
நரம்பு ஊசி போட்டா நல்லா.
வாங்கம்மா, வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஆ
எப்பா பிரம்ம சத்திரிய வைசிய சுத்தான்னு சொல்ல முடியாது.
ஆ
கற்பகம் முருதிக்கு அமைதனுக்கு ஒப்பாக்கி இப்பேற்பட்ட சபை முன்னதாக வந்துறேன்.
ஆமா. ஆ விளக்கம் ஒண்ணும் புரியலையம்மா.
என்னுடைய விளக்கம் ஏதாவது புரிந்ததா? தட்சகாபுரி ஆண்டு வர முடியாது. தட்சக பிரம்மன் வந்தார் இல்லையா, அவருக்கு தான் நான் மனைவி.
ஆமா. அட அந்த மெண்டலுக்கு அப்ப பொண்டாட்டி.
என்னது?
ஆ இப்ப புரியுது. ஆ
அப்படி அவரை மணந்து எல்லார் வாழ்க்கையை சந்தோஷமாக இருந்தால் இந்த பாய்வத்துல குழந்தையே இல்லடா தம்பி.
ஆ இருந்தால் புள்ள இல்ல, நிலை எதுக்கிட்டு இருக்கு பூமியில?
இல்ல ஏன்?
அப்புறம் என்னத்துக்கு?
புள்ளில்லாத பாவி.
புள்ள இல்லாத சோறு புழுவு, மைந்தன் இல்லாத சோறு மருந்து, பிள்ளை இல்லாதவனுக்கு புண்ணிய உலகத்துல இடம் கிடையாது.
அதேதான் மருந்து நரகம்தான்.
என்ன பாவம் செஞ்சோ.
டேய்
ஆனா 7-8 மாசம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
இருக்கும்பா இருப்பா, பெருமனுஷன் முள்ளது
டேய், அப்படி இருந்தாலும் அதாவது எங்க வீட்டுக்கார் பெருத்த தவத்தை செய்து தவத்தால் பிறந்த அழகு வாய்ந்த ஒரு பெண் குழந்தை அவள் தான் தாட்சாயினி.
ஆ ஆ ஆ ஆ பிறந்த ஆ ஆ தாட்சாயணி. அருமை.
அப்படி நாள் ஒரு மணி பொழுதுமாக வளர்த்து திடீர்னு ஒரு நாள் வயசுக்கு வந்துட்டாடா.
கரெக்டா. ஆ திடீர்னு வந்துதா? ஏன் வெடி வச்சுட்டானா ஊர்ல?
ஏ வீட்டு தோரமாயிட்டாடா,
அப்படின்னு எனக்கு என்னன்னே தெரியாது.
வெளியே ஒதுங்கிட்டா, ருதுவாயிட்டா,
அது தெரியாது
கே போல் நை போல்தா ஓகே அப்படின்னு என்னன்னு தெரியாது.
புஷ்பவதி ஏஜ் அட்டன் பண்ணது, மேஜராஜ் மென்சஸ் ஆனது குடும்பம் தெரியாது.
அதை பத்தி என்கிட்ட பேசாத. அப்படின்னு என்னடா சொல்லு மச்சான்.
ஏய் மூணாவது
வா தங்கச்சியை திரும்ப உக்கார வச்சு பச்சை மட்டை சாத்தி வரட்டு உலக குறுகால போட்டிய அப்படின்னு நான் கேட்கறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மச்சான் மச்சான், அந்த வரட்டு உலக தங்கச்சி துணையை போறதோட வா தங்கச்சிக்கு துணை என்ன போடுறான்னு சொல்லல.
ஆ ஆமா போட்டுடலாம்.
ஆ அதான். ஆ ஆ
ஒன்ன போட்டுறான். உன் தங்கச்சிக்கு தோண என்ன போடுறியா?
ஆ
சரி. அவன் தங்கச்சி
யார் தங்கச்சிக்கெல்லாம் துணையா போட முடியாது, அதெல்லாம் காலேஜில் இருக்கு.
யா
ஏண்டா உன்னை துணையா போனா தனியாக்கிட்டா என்ன பண்ணுவேன்?
புள்ள நீட்டு படிக்குது, நீட்டா படிக்குதா?
ஆ இல்லை இல்லை, நீட்டில் முடிச்சிருச்சு.
சரி.
ஆ
யார் பேர் கொண்டாடப்பட்ட காஞ்சாயிரம் என்றால் மலேசியா, சிங்கப்பூர், இன்னொன்னு என்னடா சொன்ன தம்பி?
ஆ ஹைதராபாத்தா?
இல்லடா, மலேசியா, சிங்கப்பூர்,
ஆ ஆ ஒக்கானக்கல்
துபாய். சூப்பர்.
துபாயில் சூப்பரா.
ஏய் மலேசியா, சிங்கப்பூர், துபாய்.
ஆ ஆ
அங்கே வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் இந்த ஊரில் இந்த அம்மன் திருவிழாவுக்காக அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அவருடைய பெயரினாலும் இதோ தண்ணீர் தொட்டி கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய பெயரினால் எமக்காக கொண்டாடப்பட்டது ரூபாய் 50.
ஆ ஆ ஆ ஆ
எதனவாடியை சேர்ந்த பூக்கடை ஐயப்பன். அண்ணா கரெக்டு தானே? ஆ பூக்கடை உனக்கு இரு, நான் சாமி அழைக்கிறாரு வர. பூக்கடை ஐயப்பன் அவர்கள் நமக்காக கொண்டாடப்பட்டது ரூபாய் 100. கலவனூரை சேர்ந்த கோவிந்தன் கோவிந்தன் தானே?
ஆ கவனிங்க சார்.
கோவிந்த சாமி, கலவனூர் கோவிந்த சுவாமி அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணாவுக்கு கற்பதம்.
சிவேஜம்.
பாண்டூர் வெங்கடாஜலபதி தாளக்காரருக்காக கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ சுபேஜம் ரைட்.
கிருஷ்ணா உனக்கு அற்புதம். பாண்டூர் வெங்கடாஜலபதி தாளக்காரருக்காக அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார், வைத்துக்கொள்.
ஆ ரைட்.
பூவாரச குப்பம் முத்துக்குமார் அவனுக்கு
ஆ கொடு.
பூவரசு குப்பம் முத்துக்குமார் பின்னிசை தாளக்காரருக்காக கொண்டாடப்பட்டது ரூபாய் 100.
ஆ
கிருஷ்ணா உனக்கு அற்புதம்.
சுபேஜம் அதை வாங்கி வச்சுட்டு வர
போயிட்டு வா. என் காட்சி எடுத்து எடுத்து எனக்கே வளர்த்துறணுவா.
எப்பா நாளொரு பொழுது வளர்ந்து அதாவது நல்ல ஆடவரை பார்த்து திருமணம் செய்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா எங்க வீட்டுக்காரர் சொல்லியிருப்பாரு, இது போல என்னுடைய மகள் தெரியாம முக்கன் படைத்த, அது பொறுமையா சொல்றா,
ஆ ஏதாவது உன் பொண்ணு ஓடி போச்சாம? ஏய் அம்மா, இதுக்கு முன்னாடி எத்தனை பார்த்து அடிச்சியோ?
முக்கன் படைத்த பரமக்கடவுள் இருக்காங்க இல்லையா, அவளை அவர் திருமணம் செய்துக்கிட்டாடா.
ஆ ஆ ஆ
அதாவது செத்தவங்க என்ன நினைப்பாங்க, பொண்ணு நல்லா மாப்பிள்ளையை பார்க்கணும், கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும், பத்திரிக்கை அடிக்கணும், நிறைய சீர்வரிசெல்லாம் எடுக்கணும் அப்படிலாம் நினைப்பாங்க.
ஆ ஆ பார்க்கணும். ஆமா. ஆ ஆ ஆ
அதே போல தாலி கட்டும்போது பாத பூசை செஞ்சுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும்.
ஆ
பெத்தவங்களுக்கு அதை நம்ம செய்யறது.
ஆ
ஆனா அந்த ஆசையெல்லாம் மண்ணள்ளி போட்டுட்டாள் அவன்.
ஆ
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு எங்க வீட்டுக்காரர் ரொம்ப மனசஞ்சலமா இருக்காரு, கோவத்திலேயே இருக்கிறாரு.
மன கஷ்டத்துல இருக்காரு, ஒரு ஆறுதல் சொல்லணும், என்ன பண்றது?
ஆமா, என்ன பண்றது நம்ம?
ஆ
என்ன இப்ப வெளியில நடந்து போக முடியுமா? எல்லாம்
ஆறுதல் வேணும்னா ஒரு அக்கார்டு வாங்கி சாப்பிட சொல்லு. ஆ
ஏய், ஒரு சபையில உட்காந்து பேசினா கூட கஷ்டமா இருக்குண்டா.
ஆமா.
இவெல்லாம் ஒரு மனுஷன் ஒரு பொண்ணை பெத்து ஒழுங்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கல, இவன் என்ன பேசுறாம்பாங்க.
ஆ ஆ
நானும் தான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
ஆ கேவலமா பேசுவாங்க.
என்னையும் தான் தண்ணி எடுக்கிற இடத்துல கூட தெளிவா பேசுவான். ஆமாப்பா, அதனால எங்க வீட்டுக்காருக்கு ஆறுதல்.
ஆமா, தலை வெளியே காட்ட முடியல.
ஆமா, ரொம்ப மனசஞ்சலமா இருக்குது.
ஆ பாவம் என்ன பண்ணுவ?
ஓ அதான் சஞ்சலமா?
ஆமாப்பா.
அதான் சஞ்சலம். பாவம் பாவம் அம்மாவுக்கு கோரன்னு உள்ள பூந்து.
எங்கள் ஆதிபராசக்தி அன்னை மகுத்துவம் கண்டீரோ,
நீங்கள் எல்லாம் கண்டீரோ,
எங்கள் ஆதிபராசக்தி அன்னை மகத்துவம் கண்டீரோ,
நீங்கள் எல்லாம் கண்டீரோ,
எங்கள் அம்மா நாம திட்ட மேல் மருவத்திற்கு சென்றீரோ, எங்கள் அம்மா நாம திட்ட மேல் மருவத்திற்கு சென்றீரோ,
எங்கள் ஆதிபராசக்தி அன்னை மகத்துவம் கண்டீரோ,
கண்டீரோ.
எங்கள் அம்மா நமக்கு மருவத்தூருக்கு சென்றீரோ என்று நீங்கள் பார்த்தீரோ.
அவள் ஜோதி மாயமான செவ்வாடை போற்றிடும் ஓங்காரி,
அவள் ஓங்காரி,
அவள் ஜோதி மாயமான செவ்வாடை போற்றிடும் ஓங்காரி.
அவள் ஓங்காரி.
எங்க தோஷங்கழிந்திட பாடி வந்த நம்ம புகழ் பாடி, எங்க தோஷங்கழிந்திட பாடி வந்த நம்ம புகழ் பாடி.
ஓர் ஆயிரம் கோடி நிலவுகள் புத்த முகம் மாறு.
மாறி.
எங்கள் ஆதி சிவ மகன் மேனி முழுவதும் வெந்நீர்.
அந்த ஆதிபரமனின் பாதியிட பாகம் பெற்றவளே,
அவள் பெற்றவளே.
மக்கள் அல்ல மேல் மருவத்தூரில் உற்றவளே, மக்கள் அல்ல மேல் மருவத்தூரில் உற்றவளே.
பதியானவர் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாமே.
கூட்டிட்டு வாங்க.
ஐயா மகாராஜா, ஏய் தூங்கிட்டியாடா ஐயா?